அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு திட்டமான பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆட்டோ வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக மாவட்ட தலைவர்களை நியமனம் செய்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான 1 லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆட்டோ வழங்கும் திட்டத்தை சிறப்புற செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டம் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் செல்ல வேண்டும் என்பதுதான் நமது முதலமைச்சர் அவர்களுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுகின்ற முதன்மை தொழிற்சங்கமாக தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் இயங்கி வருகிறது. அந்த வகையில் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டம் அந்தந்த மாவட்ட தலைவர்களை தொடர்பு கொள்வதோடு மாநில நிர்வாகிகள் 3 பேர்களை இந்த பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆட்டோ வழங்கும் திட்டத்தின் கீழ் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்களை உங்களுக்கு தெரிவிப்பதோடு தொடர்ந்து ஒவ்வொரு பெண்களும் தமிழகத்தில் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்வதற்காகத்தான் இத்திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும், தலைமை நிர்வாகிகளும், மாவட்ட நிர்வாகிகளும், ஒன்றிய நகர நிர்வாகிகளும் தொடர்ந்து பாடுபட்டு வருகின்றோம். தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து சென்னை மாவட்டம் வரை கிட்டத்தட்ட 40 மாவட்டங்களுக்கு இத்திட்டத்தை முழுமையாக எடுத்து செல்வதற்கு ஒவ்வொரு பகுதியிலும் மாவட்ட தலைவர்களை நியமனம் செய்து வருகின்றோம். தலைமை நிர்வாகிகள் 3 பேர்களை இந்த பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் 1 லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆட்டோ வழங்கும் திட்டத்திற்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள், மாநிலத்தினுடைய செயல் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சந்திரசேகர் அவர்களுடைய தொலைபேசி எண்ணை 98 40 94 33 60 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் நமது மாநில பொருளாளராகிய அருமை நண்பர் குணசேகரன் அவர்களையும் 88 38 34 88 08 என்ற தொலைபேசி எண்ணிலும், மாநிலத்துடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி அவர்களை தொடர்பு கொள்வதற்கு 98 41 99 34 08 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்வதற்கும், பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் தமிழகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், கிராமத்தில் குக்கிராமத்தில் இருந்தாலும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நீங்கள் ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரிவதற்கு அரசாங்கம் உங்களுக்கு செய்கின்ற பெரிய உதவிதான் இந்த 1 லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆட்டோ வழங்கும் திட்டம். பெண்களுக்கு ஓட்டுநர் உரிமம் இல்லை என்றாலும் அந்த ஓட்டுநர் உரிமத்தை பெற்றுத்தந்து அவர்களுக்கு இந்த ஆட்டோ மானியத்தை நாங்கள் பெற்றுத் தருகின்றோம். முதலமைச்சருடைய கனவை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக, ஒன்றியம் வாரியாக, கிராமம் வாரியாக நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். ஆகையால் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பெண்கள் இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து பாதுகாப்பை உறுதி செய்கின்ற, நம்ம தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்கின்ற வகையில் பெண்கள் ஆட்டோ ஓட்டும் தொழிலில் ஈடுபட்டால் இந்த தமிழ்நாட்டில் பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் மற்ற அயல் நாடுகளுக்கு தெரிய வரும். அப்படி தெரிகின்ற வகையில் அந்நிய முதலீட்டாளர்கள் நமது நாட்டில் பெரும் முதலீடு செய்வார்கள். அந்த வகையில்தான் இத்திட்டத்தை நமது முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு திட்டமாக துவங்கியிருக்கிறார்கள். ஆகையால் அனைத்து பெண்களும் இவ்வீடியோவை உங்களோடு இருக்கக்கூடிய அனைத்து பெண் தொழிலாளர்களுக்கும் பகிர்ந்து இந்த 1 லட்ச ரூபாய் மானியத்தில் ஆட்டோ வழங்கும் திட்டத்தில் பயனடையுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சா. பிச்சாண்டி, மாநில தலைவர்.